சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் இல்லறவியலில் பொறையுடைமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் நமக்கு தகுதி அல்லாதவர்கள் சொல்கின்ற சொற்களை பொறுத்து கொள்ளல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். அன்புடையவர்கள் சொல்லும் கடுஞ்சொல் அன்பில்லாத பகைவர்கள் சொல்லக்கூடிய இனிமையான சொற்களை காட்டிலும் தீதாகுமோ என்று ஒரு கேள்வியை சமண முனிவர்கள் முன்வைத்து மிக அழகாக பதிலளிக்கிறார்கள், ஆகாது என்று. அன்புடையவரின் கடுஞ்சொல்லையும் அன்பு இல்லாத பகைவர் சொல்லக்கூடிய இனிமையான சொற்களையும் அலசி ஆராய்ந்து பார்த்து அதனால் விளையும் பயனை அறிந்து கொண்டால் உண்மை விளங்கும் என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் எழுபத்தி மூன்று. காதலார் சொல்லும் கடுஞ்சொல் உவந்துரைக்கும் ஏதிலார் இன்சொல்லின் தீதாமோ போதெலாம் மாதர் வண்டார்க்கும் மலிகடல் தன் சேர்ப்ப ஆவது அறிவார் பெறின். அன்புடையவர்கள் சொல்லும் கடுஞ்சொல் அன்பில்லாதவர்கள் சொல்லக்கூடிய இனிமையான சொற்களை அறிந்து பொறுத்து கொள்ளல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.